ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா லாபம் பெருக வியாபாரிகள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது இன்றைக்கு வந்து வியாபாரம் செய்பவர்களில் வந்து முக்கால்வாசி பேர் வந்து கடனாளியாகத்தான் இருக்கிறார்கள். வியாபாரம் செய்ய கடனுக்கு பொருட்களை வாங்கிட்டு அந்த கடனை வந்து திருப்பி கொடுக்க முடியாமல் தவிர்க்கக்கூடிய முதலாளிகள் தான் அதிகம். அதாவது கல்லாவில் தைரியமாக உட்காரக்கூட வந்து முடியலை, கடன் கொடுத்தவங்க வந்து எங்கே வந்து விடுவாங்களோ அப்படின்ற பயம். இந்த பிரச்சனையெல்லாம் வரக்கூடாது. ஒழுங்காக வியாபாரம் செய்யணும் அப்படின்னு சொன்னால் சின்ன சின்ன பெட்டிக்கடை வைத்திருப்பவர்கள் முதல் பெரிய அளவில் வியாபாரம் செய்பவர்கள் வரை வந்து உங்களுடைய நிதி நிலைமையில வந்து நீங்கள் எளிதில் வந்து வீழ்ச்சி அடையக்கூடாது. ஏனென்றால் எளிதில் வந்து கடனில் வந்து போய் சிக்கி கொள்ளக்கூடாது. என்ன செய்யறது, கடவுளையும் கும்பிடணும், நம்பிக்கையோடு இறை வழிபாடு செய்து கூடவே சேர்த்து வந்து நேர்மறையாகவும் உழைக்கணும். கடவுளின் ஆசீர்வாதமும் நேர்மறையும் கண்ணியமும் உங்களிடத்துல இருந்தால் வியாபாரத்தை உங்களை வந்து வீழ்த்தவே யாராலும் முடியாது. சரி, வியாபாரிகள் கடன் தொல்லையில இருந்து விடுபட வந்து என்ன செய்யணும், என்ன வழிபாடு செய்யறது? தினமும் வந்து கடைக்கு சென்றவுடன் வந்து முதல் வேலையாக இரண்டு விளக்குகளை ஏற்றி வைக்கணும். நல்லெண்ணெய் விளக்காக இருக்கணும். இரண்டு விளக்குகளும் வடக்கு திசையை நோக்கி எரியணும். வடக்கு திசை வந்து பார்த்தீங்கன்னா குபேரரது திசை. பிறகு அந்த தீபத்தின் முன்பு நீங்கள் வந்து அமர்ந்து இந்த மந்திரத்தை முதல்ல வந்து பதினேழு முறை வந்து படித்து விடுங்கள். அதாவது சின்ன மந்திரம் தான். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓம் தத்புருஷாய வித்மகே தனதேவாய தீமகி தன்னோ குபேர நிதி பிரசோதயா. அதாவது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓம் தத்புருஷாய வித்மகி தனதேவாய தீமகி தன்னோ குபேர நிதி பிரசோதயாத். இந்த மந்திரத்தை படித்து முடித்தவுடன் உங்களுக்கு வந்து நேரம் இருந்தால் கூட நீங்கள் இந்த பாடலை படிக்கலாம். திருஞான சம்பந்தர் அவர்களால் வந்து அருளப்பட்ட வந்து தேவாரம் பாடல் வரிகள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வாசி தீரவே காசு நல்குவீர் அப்படின்ற பாடல் தான் இது. இதை வந்து நீங்கள் படிக்கலாம். முடிந்தால் வந்து இந்த பாடலை படிக்கலாம். இல்லைன்னு சொன்னால் முதல்ல வந்து சொல்லப்பட்ட வந்து குபேர நிதி மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லிட்டு இதை வந்து யூடியூப்லேயாவது இந்த பாடலை வந்து நீங்கள் ஒலிக்க விடலாம். இந்த பாடலை வந்து காதால் கேட்டால் கூட போதும். படிப்பதற்கு சிரமம் இருக்கிறவங்க வந்து இந்த பாடலை வந்து வியாபாரம் செய்யும் இடத்துல வந்து ஒலிக்க விடலாம். அது மட்டும் இல்லாமல் மிக எளிமையான இந்த பரிகாரத்தை நீ நீங்கள் வந்து செய்தீங்கன்னு சொன்னால் காய்கறி கடை வச்சிருக்கிறவங்க, டெய்லர் கடை வச்சிருக்கிறவங்க, சின்ன பெட்டி கடை வச்சிருக்கிறீங்க, இட்லி கடை, பணியார கடை, எதுவாக இருந்தாலும் சரி இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் மேற்கொள்ளலாம். பெரிய வந்து பேக்கரி அலுவலகம் இருக்கிறதுன்னு சொன்னாலும் சாமி ரூம் கட்டாயம் இருக்கும். அந்த அலுமாரியில் வந்து சுவாமி புகைப்படம் அதை வந்து நீங்கள் மாட்டியிருப்பீங்க. அந்த விள அதில் வந்து விளக்கேற்றுவீங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து முதலாளிகள் இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் செய்யலாம். நிச்சயமாக உங்களுடைய வியாபாரத்தில் நிதி நிலைமை மேல் உயர்வதை வந்து நீங்கள் உணர்வீங்க. இருக்கும் பண பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும். ஒரு நாள் வந்து இரண்டு நாள் பரிகாரத்தை செய்துட்டு வந்து பலனை வந்து நாம் எதிர்பார்க்க கூடாது இல்லையா? தினமும் வந்து நம்பிக்கையோடு இதை செய்து வந்தீங்கன்னு சொன்னால் நிச்சயம் வந்து வெற்றி கிடைக்கும்.
இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.